வீட்டுக்கு வீட்டுல சண்டை தாண்டி வாங்கணும். ஏ பாப்பா, என்னாச்சு? அப்படியே ஸ்டெக் ஆகி நிற்கிது. கமெண்ட் ஷோ ஆகல, இல்லை கமெண்டே வரலையா? எஸ்கே இருக்கியாப்பா? எனக்கு ஏன் கமெண்டே வரல? இவ்வளோ நேரத்துக்கு அமைதியாக இருக்கும். ஒய்ஃபை எதுவும் கட் ஆயிடுச்சா? ஓ my God, கடவுளே, ஒரு மெசேஜ் கூட எனக்கு வரலை. அப்படியே ஸ்டெக் ஆகி போச்சு. நெட்டு அதான் தெரியல, பார்த்தேன், கிளியர் பண்ணிட்டு வந்தேன். இப்போ மெசேஜ் காட்டுது. பட் ஆனால் அப்படியே ஸ்டெக்காக நின்றுச்சு. ஒருவேளை வைஃபை கட் ஆகிடுச்சுமா? தினேஷ்குமார் ஹாய்ப்பா. அவினாஷ் இன்னும் சாப்பிடல தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எஸ்கே இருக்கீங்களா உள்ள? இந்த பக்கம் யாராவது இருக்கீங்களா? எனக்கு கமெண்ட் ஷோ ஆகல. இருக்கீங்களாப்பா? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க எல்லாருமே. ஹாய் வாப்பா தம்பி, லைஃப் எப்படி இருக்க? என்னடா யாரு? எனக்கு எதுவுமே கேட்கலம்மா.
அக்கா தம்பி வர்றதே இல்லை.
ஆமா ஆமா, அவர் வரல, அவர் இல்ல, வரல. ஆமா ஜெபா, ரெண்டுமே நம்ம தான். ஏண்டா உங்களுக்கெல்லாம் எத்தனை வாட்டி கேட்டாலும் காரி கட்டையில துப்புனாலும் உரைக்காதாடா? ஒரே மாதிரி கமெண்ட்ஸை டைப் பண்ணி டைப் பண்ணி வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்களே, உங்களுக்குலாம் ஒரு வேலையே இருக்காதா? ஹாய் அருண், ஹாய் ராமன், என்னது ரமணன், கரெக்டாக டைம் ஆகல, அதுக்குள்ள தூக்கம் வரும். மரியாதையா கமெண்ட் போட்டிங்கன்னா மரியாதையா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கெல்லாம் சொன்னா கேட்டுருவீங்களேன்னு. ஹாய் அக்கா, ஹாய். வந்துட்டான் அடுத்து. ஏ டேஷே போடா, வேற வேலை இருந்தா போய் பாடுறா போடா. ஹாய்ப்பா ஜெயபிரகாஷ், கவிதா ஹாய்மா, welcome.
ஆமாண்டா ஜகு, உன் குடும்பத்துல போய் கேளுடா வெக்கம் கெட்டவனே. அங்க விட்டுட்டு இங்க வந்து கேட்காதடா வெக்கம் கெட்டவங்களா. ஃபேக் ஐடிக்கு பிறந்த ஃபேக் ஐடிங்களா, எதுவா இருந்தாலும் உங்க அக்கா தங்கச்சிங்க உங்க அம்மா கிட்ட பேசுங்கடா. ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களுக்கு பேசுறதுக்கு நீங்க ஒன்றும் ஆள் இல்லை. ஆளு மூஞ்சிங்களையும் பாரு, ஃபேக் ஐடிங்களா. ஏன்டா உங்களுக்கு வேற வேலை இல்லை, எதுக்குடா ஃபோன் எடுத்துன்னு வரீங்க? எங்களுக்கு வேலை வெட்டி கிடையாது, உட்காந்துருக்கோம். உங்களுக்கு வேலை இருக்குல்ல, வேலை வெங்காயம் இருந்ததுன்னா அதை போய் உரிடா. அதை விட்டுட்டு ஏன் இங்க வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்க? எனக்கு வேலை இல்லை உட்காந்துருக்கேன், உனக்கு வேலை இருக்கா இல்லையா? அந்த வேலையை போய் பாருடா. Fake ID. ஏ சவுந்தர், ஃபேக் ஐடிக்கு பிறந்தவனே, நீ தானே அது நேத்து அக்கான்னு சொன்னது. உங்க அக்கா தங்கச்சிக்கிட்டையும் உங்க அம்மா கிட்டயும் என்ன அழகா நீ பேசுறன்றது உன்னோட கமெண்ட்லயே தெரியுதுடா. டேய், ஏன்டா அது எப்படி அது எனக்கு புரியல. ஒருத்தவன் இல்லாம நான் அப்படியே ஒரு ஒரு டீமா வர்றீங்களே, இதே பொழப்பா உங்களுக்குலாம்? வேற வேலையே இல்லையா? இதுதான் பொழப்பேவா? யாரையாச்சும் போய் ஒரு ஒரு லைவ்ல பூந்தோம்னா ஏதாவது ஒரு இடம் கமெண்ட் போட்டே இருக்கணும். ஏன்டா 5 பைசா வரப்போறது இல்ல. ஆமாண்டா, நீங்களா வெட்டி புடுங்கி தானடா, வெட்டி சவுக்கு கட்ட தொடப்ப கட்ட தானடா நீங்களாம். நீங்களாம் என்ன பெரிய டாடா பிர்லா புடுங்கிங்களா நீங்க? வெட்டி ஆபீசர், வெட்டி வீணா போன தண்டம்டா டேஷுங்களா. நீங்களாம் ஒரு புடுங்கியா இருந்தீங்கன்னா புடுங்குற புடுங்குக்கு போய் வழுங்க வீட்டுல இருக்கிற வேலையை பார்ப்பீங்க. நீங்க தான் புடுங்குறதே கிடையாது. வெட்டி புடுங்கி வீட்டுல தொடப்பு கட்டடி செருப்படி வாங்கிட்டு அங்க திருப்பி காட்ட முடியாம அதை எடுத்துட்டு வந்து இருக்கிறவங்க லைவ்ல காட்டுறீங்கடா, வெக்கம் கட்டவங்களா. இன்னும் சாப்பிடல பிரதர், நீங்க சாப்பிட்டாச்சா? இங்க ஃபேக் ஐடி.